கோவையில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆய்வு. முறையாக பணிக்கு வராமல் இருந்த மேலாளர் பணி நீக்கம். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கோவை காந்திபுரம் பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு ஹோட்டலில் உள்ள உணவகம், அறைகள், மதுபான கூடத்தை ஆய்வு செய்த அவர் அங்குள்ள வசதிகள் குறித்தும் தேவைப்படும் வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தார். ஆய்வின் போது மேலாளர் முரளிதரன் முறையாக பணிக்கு வராமல் இருப்பதாகவும் வருவாய் குறைவாக இருப்பதாகவும் தெரிய வந்த நிலையில் அவரை பணியில் இருந்து நீக்கம் செய்யுமாறு உத்தரவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், தமிழ்நாடு ஹோட்டல் எப்படி பராமரிக்கப்படுகின்றது என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும் உணவகம், அறைகள் எல்லாம் முறையாக பராமரிக்கப்படுகின்றதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்படப்பட்டதாக தெரிவித்தார். இங்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து வசதிகளும் கிடைக்கின்றதா என்பது பற்றி ஆய்வு செய்திருப்பதாக தெரிவித்தார். ஒரு சில குறைகள் இருப்பதாகவும் அதனையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். அவுட்சோர்சிங் முறையில் தேவையான ஆட்களை எடுத்திருப்பதாகவும் இருப்பவர்கள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் இங்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களிடம் கனிவான உபசரிப்பு இருக்க வேண்டும், சுவையான உணவுகளை வழங்க வேண்டும், ஹோட்டலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். நிரந்தர பணியாளர்கள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என கூறினார்.
தமிழ்நாடு ஹோட்டல் எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக இன்றைய தினம் காலையில் இங்கே நானும் நம்முடைய சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் கார்த்தி அவர்களும் வருகை தந்திருக்கிறோம். இங்கே முறையாக அறைகளெல்லாம் பராமரிக்கப்படுகிறதா, அதே அதே நேரத்திலே உணவகம் முறையாக பராமரிக்கப்படுகிறதா, வருகிற கஸ்டமர்ஸ் இங்கே வந்து தங்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்காக வருகை தந்தோம். ஆய்வு செய்திருக்கிறோம். ஒரு சில குறைகள் இருக்கிறது, அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
சார், ஆள் பற்றாக்குறை நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
இது போதுமான அளவு அவுட் சோர்சிங்கில் எடுத்திருக்கு.
சரி.
அவங்க தேவையான அளவு அவுட் சோர்சிங்கில் இருக்கிறாங்க. இருக்கிற நபர்கள் முறையாக பராமரிக்கணுங்கிறதான் சொல்லியிருக்கிறோம். வருகிற இங்கே வந்து தங்கக்கூடியவர்களிடத்தில் ஒரு கனிவான உபசரிப்பு இருக்க வேண்டும். அன்பாக அவர்களிடத்தில் பேச வேண்டும். உணவு சுவையாக வழங்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு நீட்னஸ், க்ளீன்லினஸ் இருக்கணும். சுற்று தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்லை, பர்மனெண்ட் லேபர்ஸ் வந்து இல்லை, கம்மியாக இருக்காங்க. பூரா டெம்பரரி லேபர்ஸ் அதிகமாக இருக்கு.
அப்போ இப்போ அவுட் சோர்சிங்கில் தான் எடுத்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பர்மனெண்ட்டாக போடணுன்னா அது அது குறித்து ஆய்வு செய்து முறையாக அரசிடம் கொண்டு சென்று அதற்கு பிறகு முடிவெடுக்கும்.
ஓகேவா?